அனைவருக்கும் வணக்கம். உலக தலைமையில் உட்கார்ந்திருக்க வேண்டும், உலகை நாம் தாம் இயக்க வேண்டும், உலகத்தில் இருக்கின்ற அனைத்தையும் எங்கள் விருப்பப்படிதான் இயங்கி ஆக வேண்டும் என்ற விருப்பத்தோடு செயல்படுபவர்கள் தான் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள். இவர்களுக்கு எதிராக அல்லது இணையாக ஏதாவது ஒரு நாடு தலையெடுக்கும் பட்சத்தில் அந்த நாட்டுக்கு எதிராக இவர்களின் செயல்பாடுகள் துவங்கும். அப்படித்தான் இன்று உலகில் பல நாடுகளை இவர்கள் துவம்சம் செய்திருக்கிறார். இப்போது இந்தியாவிற்கு எதிராகவும் சிறு சிறு நகர்வுகள் எடுத்தாலும் தற்போது கதிகலங்கி அவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை கதி கலங்க வைத்தது எப்படி என்பதுதான் இந்தியாவின் சூட்சுமம் அடங்கியிருக்கிறது. இங்கு ரிக் என்ற பழைய சக்தி ஒன்று புதிய அவதாரமாக உருவெடுத்திருக்கிறது. இந்த ரிக்கை பார்த்து அனைவரும் பயப்படவும் ஆரம்பித்திருக்கிறார்கள். அமெரிக்காவிற்கும் ஐரோப்பியர்களுக்கும் கொஞ்சம் நடுக்கம் வந்துதான் இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. அப்படி என்ன ரிக்? அதுதான் Russia, India, China. இது சாத்தியமா? இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு உருவாகுமா? அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளே நடுங்கும் அளவு ஒரு அமைப்பு உருவாக வேண்டுமென்றால் அதன் சக்தி எப்படிப்பட்டதாக இருக்கும்? அப்படி உருவாகுவது என்பது அவ்வளவு எளிதான காரியமா என்பது பற்றியெல்லாம் தான் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். இதன் நன்மைகள் என்ன, தின்மைகள் என்ன, இதை பார்த்து பயப்படுவதற்கான காரணங்கள் என்ன, வாருங்கள் பார்ப்போம். ரஷ்யாவும் சீனாவும் ஏற்கனவே நட்பு நாடுகள் தான். அதற்கு இனி புதியதாக ஒரு குழு தேவையில்லை. ஆனால் இந்தியாவும் சீனாவுமான நட்பு என்பது மிக குறைந்து விட்டது. மட்டுமல்ல, உரசல்கள் தான் மிகுந்து விட்டது. எப்போதும் எல்லையிலும் பல விஷயங்களிலும் உரசிக்கொண்டுதான் இருக்கிறது. இப்போது இந்த மூன்று நாடுகளும் மூவர் அணியும் ஒன்றாக சேர்ந்து ஒரே அணியாக திரள வேண்டும் என்பதுதான் இப்போதைய புதிய குறிக்கோளாக இப்போது செயல்பாடு தொடங்கி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சரி, இதற்கு முன்னணியில் நிற்பது யார் என்று கேட்டால் வெளிப்படையாக ரஷ்யா தான் என்று சொல்லப்பட்டாலும் இதற்கு வழி வகுத்ததும் இதற்கான வழியை பாதை அமைத்து கொடுத்திருப்பதும் இந்தியா தான் என்ற ரகசிய தகவல்களும் உண்டு. இதற்கு காரணகர்த்தா யார் என்று கேட்டால் சந்தேகமே இல்லை, உலக போலீஸ் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவின் ட்ரம்ப் தான். அதானது ட்ரம்ப் தேவையில்லாமல் ரஷ்யாவை உரசியது போல இந்தியாவையும் உரச ஆரம்பித்ததுதான் இப்போது வம்பாக வந்து மாட்டியிருக்கிறார்கள். இந்தியா சுற்றிலுள்ள நாடுகளுடன் எப்படிப்பட்ட உறவை பேணுகிறது என்பது அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு நன்கு தெரியும். அது சீனாவுடனான உரசலானாலும் சரி, பாகிஸ்தானுடனான பகையானாலும் சரி, ரஷ்யாவுடனான நட்பானாலும் சரி, இவர்களுக்கு அனைவரும் அறிந்ததுதான். அப்படி இருந்து கொண்டு மறுபடியும் இந்தியாவை மீண்டும் மீண்டும் சீண்டுவதுதான் இப்போது அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு வினையாக வந்து முடிந்திருக்கிறது. எப்போதும் இவர்கள் நினைத்துக் கொண்டிருப்பது உலகை நாங்கள் தான் ஆள வேண்டும், தலைமையில் நாங்கள் தான் இருக்க வேண்டும், மற்றவர்களெல்லாம் நமக்காக வாழ வேண்டும், நமக்காக உழைக்க வேண்டும், நமக்கு விருப்பமில்லை என்றால் நாங்கள் தூக்கி வீசிவிடுவோம் என்ற மனோபாவம் தான் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு எல்லோரும் ஒத்து ஊத வேண்டும், இல்லை என்றால் இவர்களுக்கு கோபம் வந்துவிடும். இப்போது இந்தியாவையும் இவர்கள் கடந்த சில காலங்களாக துச்சமாக நினைத்துக் கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் சமீப காலமாக இந்தியாவின் அசுர வளர்ச்சி இவர்கள் பயமுறுத்துவதாக இருந்து கொண்டே இருக்கிறது. தற்போது இவர்கள் ரஷ்யாவை மிக பலமாக தாக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதாவது உக்ரைனுக்கு ஆதரவாக நின்று கொண்டு பல நடவடிக்கைகளும் ரஷ்யாவிற்கு எதிராக எடுக்கிறார்கள். அதனால் ரஷ்யாவிற்கு சற்று ஆதரவாகவோ கூட்டாகவோ நிற்கின்ற மற்ற நாடுகளை இவர்கள் அதட்டவும் அடக்கவும் முயற்சிக்கிறார்கள். அப்படித்தான் இவர்கள் இந்தியாவின் மீது விரலை சூண்டி இருக்கிறார்கள், வினையை விலை கொடுத்து வாங்கி இருக்கிறார்கள்.
ஏனென்றால் இந்தியா எப்போதும் தன்னை விட பெரிய சக்திகளை நேர் எதிர் நின்று எதிர்ப்பதில்லை. இப்போதே இந்தியா தந்திரபரமாக செயல்படும், மிக தீவிரமாக அதற்கான நடவடிக்கையில் இறங்கும். வெகு விரைவில் அந்த நாடோ அதன் ஆட்சியாளர்களோ அதன் பலனை உணர்வார்கள் என்பதுதான் கடந்த கால வரலாறு. கடந்த காலங்களில் பெரிதும் சிறிதுமான பல நாடுகளும் இதற்கு உதாரணம். இப்போது ட்ரம்பும் இந்த வலையில் மாட்டியிருப்பதாகவே தோன்றுகிறது. இந்தியாவை ஆட்டிப்படைக்க முயற்சித்ததுதான் ட்ரம்புக்கு வினையாக போகியிருக்கிறது. இல்லை, பிரிக்ஸிலிருந்து ரிக் என்ற புதிய சக்தி உருப்பெற்று வெளிப்பட இருக்கிறது. அதாவது ரிக் என்பதுதான் பிரிக்ஸின் மிகப்பெரிய பலம். ரஷ்யாவின் ஸ்புட்னிக் என்ற பத்திரிகை இந்த ரிக் என்ற அமைப்பின் பற்றி பல கட்டுரைகள் எழுதி வெளியிட்டிருக்கின்றன. இதன் நன்மை என்ன, ஒன்றாக நிற்க வேண்டியதன் அவசியம் என்ன, காலத்தின் கட்டாயம் என்ன என்று பல கட்டுரைகள் வெளிவந்திருக்கின்றன. அந்த கட்டுரைகளே பல விதங்களில் விளக்குகின்றது ரிக் சக்தியை பற்றியும் ரிக்கின் அவசியம் பற்றியும் அதன் பலம் பற்றியும். மூன்று நாடுகளும், அதாவது பிரிக்ஸ் என்ற அமைப்பில் உள்ள இந்த மூன்று நாடுகளும் ஒன்று இணைந்தால் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு இணையான அல்லது அதற்கு மேலான ஒரு பெரும் சக்தியாக மாறும் என்பதும், உலகிலேயே மிக சக்தி பெற்ற பெரும் அணியாக இந்த மூவரணி உருவெடுக்கும் என்றும் சொல்கிறார்கள். சரி, அப்படி உருவெடுப்பதெல்லாம் சரி, சக்தி உள்ளதும் சரி, அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை எதிர்ப்பதானாலும் சரி, அதெல்லாம் சரிதான். ஆனால் இந்தியா சீனா இணைவது என்பது அது நடக்கப் போகின்ற காரியமா, அது சாத்தியமா, பிறகு எதற்கு இவ்வளவு குரல் அப்படி என்று உங்களுக்கு தோன்றும். இந்தியா சீனாவிடையே அதிகம் கருத்து வேறுபாடு உண்டு என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வியாபார போட்டிகள் உண்டா என்றால் நிறையவே இருக்கிறது. எல்லை பிரச்சனை இப்போதும் இருக்கிறது என்றால் எல்லை பிரச்சனை இப்போதும் இருக்கிறது, இனியும் இருக்கும். அவ்வளவு எளிதில் அந்த எல்லை பிரச்சனை தீரப்போவதும் இல்லை. பிறகு எப்படி சேர்ந்து நிற்பது என்பது சாத்தியம் என்ற ஒரு கேள்வி நிற்கும். எப்படி சேர்ந்து நிற்க முடியும், பிறகு எதற்கு இந்த எகத்தாளம் என்ற கேள்வி உங்களிடம் தோன்றக்கூடும். அதானது இப்போது இந்த மூன்று நாடுகளும் நினைப்பது, நமக்குள் ஆயிரம் பிரச்சனைகளும் ஆயிரம் சவால்களும் எல்லாம் இருந்தாலும் நமக்கு தேவையான ஒரு இடத்தில் நம்மை மூவரையும் ஒன்றாக எதிர்கொள்ள வேண்டிய பொது பிரச்சனை என்று வரும்போது நாம் ஒன்றாக இணைந்து செயல்பட்டால் அந்த பிரச்சனையையும் எதிரியையும் தூவம்சம் செய்துவிடலாம், அடக்கி ஒரு இடத்தில் உட்கார வைத்து விடலாம் என்பதுதான் இதன் குறிக்கோள். இதற்கு முன்னணியில் நிற்பது யார் என்று கேட்டால் ரஷ்யா. ரஷ்யா ஏற்கனவே இதற்கு ஒரு விடிவு கிடைக்காதா என்று நினைத்துக் கொண்டிருக்கும் போதுதான் ட்ரம்ப் இந்தியாவை சீண்டினார். இந்தியா பாதை அமைத்து கொடுத்தது. ரஷ்யா இப்போ முன்மொழிந்து அதற்கான முயற்சியில் தீவிரமாக இருக்கிறது. கூடிய விரைவில் மற்ற நாடுகள் வழிமொழிய ஆரம்பிப்பார்கள் என்பதுதான் உண்மை என்று சொல்லப்படுகிறது. Russia, India, China என்ற மூவரணி மிகப்பெரிய கூட்டணியாக மாறினால் ஐரோப்பியத்தையும் அமெரிக்காவையும் அடக்கி ஆளுகின்ற ஒரு நிலைமை வந்துவிடும் என்று ரஷ்யா கண்ணை மூடி நம்புகிறது. ஈரான், வடகொரியா, பெனாரஸ் போன்ற பல நாடுகள் இன்னொரு அணியாக திரள தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்காவையும் ஐரோப்பிய நாடுகளையும் எதிர்கொள்ள வலுவில்லாமல் தான் அவர்கள் அடக்கி வாசிக்கிறார்கள் என்பது உண்மை. அதே நேரத்தில் இந்த மூவர் அணிகளும் சேர்ந்து ஒன்றாக பெரும் சக்தியாக உருவெடுக்குமேயானால் அவர்கள் இவர்களுக்கு பக்க பலமாக பக்கத்தில் நிற்பார்கள் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, இந்த கூட்டணி எப்படிப்பட்டது? உலகின் மிகப்பெரிய சக்தி பெற்ற முதல் 4 நாடுகளில் 3 நாடுகள் சேர்ந்த கூட்டணி என்பது மறந்துவிடக்கூடாது. இவர்கள் ஆயுத பலத்திலானாலும் சரி, தொழில்நுட்ப பலத்திலானாலும் சரி, பொருளாதார பலத்திலானாலும் சரி, மிக முன்னணியில் உள்ள 3 நாடுகள் என்பது குறிப்பிடத்தக்கது. எப்பேற்பட்ட தலைவனானாலும் இதற்கு ஆடித்தான் போவான் என்பதில் மாற்று கருத்தும் இல்லை. மட்டுமல்ல, இந்த 3 நாடுகளும் மிகப்பெரிய அணு சக்தி பலம் கொண்ட நாடுகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கூட்டணி உலகிலேயே ஒரு மிகப்பெரிய மேஜர் கூட்டணியாக மாறிவிடும் என்பதிலும் சந்தேகமில்லை. மட்டுமல்ல, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் இதை பார்த்து அஞ்சுகின்ற நிலைமை வந்துவிடும் அல்லது அஞ்ச வேண்டிய கட்டாயம் வந்துவிடும் என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் முன்பே கணத்தில் கொண்டுதான் பிரிக்ஸ் மாநாட்டையும் பிரிக்ஸ் அமைப்பையும் அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் எதிர்த்து கொண்டே வந்துகின்றன. அதற்கு முக்கிய காரணம், இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்தால் தங்களுக்கு எதிரான ஒரு அணியாக மாறி விடுவார்களோ என்ற பயம் அமெரிக்க, ஐரோப்பிய கூட்டணிகளுக்கு இருந்ததுதான். இன்னொன்று, தனி கரன்சிகளே கொண்டு வந்து இவர்கள் செயல்பட ஆரம்பித்தால் உலகை ஆளுகின்ற அமெரிக்காவின் டாலர் ஆனாலும் சரி, ஐரோப்பியர்களின் யூரோ சரி மதிப்பிழந்து விடுமோ, தங்களை ஒதுக்கி வைத்து விடுவார்களோ என்ற பயம் வந்து விடுகிறது. மட்டுமில்ல, எதிர்காலத்தில் தங்கள் 10உடன் 11ஆக மாறிவிடுவோமோ என்ற பயம் அமெரிக்காவிற்கும் ட்ரம்புக்கும் தற்போது வர ஆரம்பித்திருக்கிறது. இந்த ரிக்கை பற்றி கேள்விப்பட்ட உடனே அதற்கான பல வழிகளிலான தடைகளை இவர்கள் முன்னெடுப்பதற்கு முயன்று கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் சற்றும் தளராமல் தங்கள் முயற்சி RIC என்ற பெரும் சக்தி ஒன்றிணைவதற்கான முயற்சியும் இங்கு மிக தீவிரமாகவும் நடக்கிறது. பிரிக்ஸை ஏன் எதிர்க்கிறார்கள்? பிரிக்ஸின் மிகப்பெரிய சக்தியாக இருப்பது RIC என்ற இந்த 3 நாடுகள் தான். அதானது Russia, India, China. இவைதான் அந்த பிரிக்ஸ் அமைப்பின் தூண்கள் என்று வேணுமானால் சொல்லலாம். சரி, சீனாவுடன் நண்பனாக முடியுமா? முடியாது. சீனா நம்ப தகுந்தவனா? இல்லை, நம்பகவே முடியாது. பிறகு எப்படி இது சாத்தியம் என்றால் அதுவும் சாத்தியம்தான் என்கிறார்கள். காரணம் என்ன? அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் இரட்டை நீதிகளோடு தங்களுடைய சுயநலங்களுக்காக மற்ற நாடுகளை பயன்படுத்தும் போதும் அல்லது மற்ற நாடுகளுக்கு தங்கள் சுயநலங்களுக்காக புதிய நீதிகளும் கொள்கைகளோடு வரும்போதும், தங்களுக்கு ஒரு நீதி மற்றவர்களுக்கு ஒரு நீதி என்று வரும்போதும், தங்களுக்கு ஒட்டுமொத்தமான ஒரு பொது எதிரி போல பொது கொள்கையோடு இவர்கள் வரும்போதும் நாம் ஏன் ஒன்று சேர்ந்து இவற்றை எதிர்க்க கூடாது என்ற கேள்விதான் மூவர் அணி உருவாவதற்கு காரணமும் அடிப்படையாகவும் அமைந்து விடுகிறது. சுயநலத்திற்காக பிற நாடுகளை பழிவாங்குவதற்கு அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் கிளம்பும் போது, பொது எதிரியாக மற்ற நாடுகளுக்கு இவர்கள் மாறும்போது, ரஷ்யா, இந்தியா, சீனாவின் வளர்ச்சியை தடுக்க நேரும்போது, மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ இவர்கள் தொல்லைகளோ அழுத்தங்களோ கொடுக்கும் போது, பொது எதிரியை தாக்குவதற்கு நாம் மூவரும் அந்த நேரத்திலாவது ஏன் ஒன்றிணைய கூடாது என்ற கேள்விதான் இங்கு மூவரணி உருவாவதற்கான நடவடிக்கையில் தீவிரமாக இருப்பதற்கு காரணம். அப்படி அமைந்துவிட்டால் மிகப்பெரிய ஒரு நன்மையாக முடியும் என்று ரஷ்யா மிக ஆவலோடும் எதிர்பார்க்கிறது. அல்லாமல் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்தால் சீனா நமக்காக ஓடி வரும் என்று ஒருபோதும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை.
எல்லை பிரச்சனையும் தீர்ந்துவிடப் போவதும் இல்லை. சீனாவுடனான பிரச்சனை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதே சமயம் ரஷ்யாவுடன் எண்ணெய் வாங்கினால் தடை என்று வரும்போது, ரஷ்யாவுடன் உறவு வைத்துக் கொண்டால் பிரச்சனை என்று வரும்போது, நாம் குறைந்த விலையில் எரிபொருள் நமக்கு கிடைக்கும் போது அதை தடுத்து நிறுத்தும் மனோநிலையோடு வரும்போது, நமக்கு பொது எதிரியாக அவர்கள் தடைகளை ஏற்படுத்தும் போது நாம் ஒன்று சேர்ந்து ஏன் அவர்களை எதிர்க்கக்கூடாது என்ற கேள்வி அங்கு வருகிறது. ஆக மற்ற பிரச்சனைகளை எல்லாம் நமக்குள் இருந்தால் நாம் தீர்த்து கொள்ளலாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் பொது எதிரியாக ஒருவன் நமக்குள் வரும்போது நாம் ஏன் ஒன்று சேர்ந்து அவர்களை எதிர்க்கக்கூடாது? இதுதான் இந்திய மூவரணியின் கொள்கை. ஸ்புட்னிக் பத்திரிகையின் கட்டுரைப்படி ரஷ்யாவின் டிப்யூட்டி ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்கிறார்? ரஷ்யா மற்ற இரண்டு நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. 3 பார்ட்டி ஃபார்ம் கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். விரைவில் அதற்கான செய்தியை உங்களிடம் சொல்வோம் என்று சொல்லியிருக்கிறார். சீனாவின் ஃபாரின் மினிஸ்டரி ஸ்போக் பர்சன் சின்ஜியான் என்ன சொல்லியிருக்கிறார்? இந்தியா சீனா ரஷ்யா கூட்டணி என்பது மூன்று நாடுகளுக்கு மட்டுமல்ல, இந்த பிராந்தியத்திற்கே மிகப்பெரிய நன்மை பயக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடும். ஒட்டுமொத்த உலகிற்கான சமாதானத்திற்கும் பாதுகாப்பிற்கும் ஸ்திரத்தன்மைக்கும் நன்மை தரக்கூடியதாக இந்த மூவர் கூட்டணி இருக்கும் என்றும் சீனாவின் ஸ்போக் பர்சன் பேசியிருக்கிறார். இந்தியாவின் வெளியுறவு செய்தி தொடர்பாளர் என்ன சொல்கிறார்? உண்மைதான், நாங்கள் மூன்று நாடுகளும் மூன்று நாடுகளுக்கும் வசதியும் நன்மையும் தரக்கூடிய பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் முன்னேற்றம் ஏற்படும் போது நாங்கள் கட்டாயம் உங்களுக்கு தெரிவிக்கிறோம் என்று பத்திரிகைகளுக்கு சொல்லியிருக்கிறார். விரைவில் RIC என்ற மூவர் அணி சேர்ந்த மாநாடு ஒன்று நடந்தாலும் அது ஆச்சரியப்படுவதற்கு இல்லை இல்லை என்ற செய்திகளும் கசிகின்றன. இந்தியாவை எதிர்க்கும் நிலைப்பாட்டை எடுத்தால், அதை தொடர்ந்தால் வல்லரசானாலும் ஆட்டங்காண வைப்பதுதான் இன்றைய இந்தியாவின் ராஜ தந்திரமும் செயல்பாடும் என்பதுதான் உண்மை. இங்கு சுயநலங்கள் தான் ஒளிந்து கிடக்கின்றன என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்தியாவை எதிர்கொள்ள சீனா பாகிஸ்தானை கூட்டுப்பிடிக்கிறது. சீனாவை எதிர்கொள்ள இந்தியாவோ அமெரிக்காவை கூட்டுப்பிடிக்கிறது. அமெரிக்கா சீனாவை எதிர்கொள்வதற்காக இந்தியாவை கூட்டுப்பிடிக்கிறது. எனவே ஒவ்வொரு நாடுகளும் தங்கள் சுயநலம் சார்ந்த நடவடிக்கைகளிலும் செயல்பாடுகளிலும் தான் இறங்குகின்றன என்பதில் மாற்று கருத்தும் இல்லை. நாமும் அப்படித்தான். சீனா முரண்டு பிடிக்கும் போது அமெரிக்காவுடன் சேர்ந்து கொண்டு சீனாவை மிரட்டுவோம். அதே நேரத்தில் அமெரிக்கா அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்தியாவுடன் வாலாட்டினால் சீனாவை கூட்டுப்பிடித்துவிட்டு அமெரிக்காவை மிரட்ட வேண்டிய கட்டாயமும் வருகிறது. எனவே சூழ்நிலைக்கும் சந்தர்ப்பத்திற்கும் ஏற்றபடி அவற்றை பயன்படுத்தி கொண்டு முன்னேறுவதுதான் உண்மையான இந்திய ராஜதந்திரம் என்று சொல்லப்படுகிறது. இப்போது அமெரிக்கா என்ற மிகப்பெரிய வல்லரசை எதிர்கொள்ள சீனா, ரஷ்யா, இந்தியா என்ற கூட்டணி இங்கு தேவைப்படுவது காலத்தின் கட்டாயம். இங்கு எதுவும் நிரந்தரம் அல்ல. எப்போது வேண்டுமானாலும் தங்கள் சூழ்நிலைக்கேற்ப கூட்டணிகளும் அல்லது நலங்களும் மாறிவிடும். அவரவர் நலமும் பாதுகாப்பும் தான் இங்கு முக்கியமே தவிர மற்றவர்களுக்காக அல்ல. அதற்காக சூழலுக்கேற்ப கூட்டணிகள் மாறிக்கொண்டே இருக்கும், நிலைமைகளும் மாறிக்கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் சீனா எல்லை பிரச்சனையில் சுமூகமான தீர்வையும் கண்டு பாகிஸ்தான் நட்பையும் களைந்துவிட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நிற்கும் நிலைப்பாட்டையும் விட்டுவிட்டு இந்தியாவின் செயல்பாட்டையும் இந்தியாவிற்கான ஆதரவோடு நிற்கும் பட்சத்தில் இந்த உண்மையான RIC என்ற அமைப்பும் கூட்டணியும் மிக பலம் பெற்றதாக மாறும். அதுவரையிலும் பேரளவுக்கும் ஓரளவு தேவைக்கும் மட்டும்தான் இது பயன்பாடாக இருக்கும் என்பதுதான் உண்மை. உலகின் மிகப்பெரிய நிலப்பரப்பு கொண்ட ரஷ்யாவும், நான்காவது நிலப்பரப்பு கொண்ட சீனாவும், ஏழாவது நிலப்பரப்பு கொண்ட இந்தியாவும் சுமார் 30 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவு, அதாவது உலகத்தின் கிட்டத்தட்ட 20% நிலப்பரப்புகளை கொண்டதாக மாறும் இந்த மூவர் கூட்டணி. மக்கள் தொகையிலோ சீனா 142 கோடி என்றால் இந்தியா 145 கோடி, ரஷ்யாவோ 14.5 கோடி. சுருக்கமாக மொத்தமாக சொன்னால் சுமார் 300 கோடி மக்கள், அதாவது மூன்று நாடுகளும் சுமார் 40% மக்கள் தொகை கொண்ட நாடுகள். எனவே ஜிடிபியில் பார்த்தால் கூட இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து சுமார் 25 ட்ரில்லியன் ஜிடிபியை கொண்டது. அதானது நாமினல் ஜிடிபி. இந்தியன் ஓஷியன் தொடங்கி ஆர்டிக் கடல் வரை பறந்து கிடக்கின்ற இந்த நிலப்பரப்பை கொண்ட நிலப்பரப்பிலும் கடல் பரப்பிலும் இவை இணைந்து பறந்து கிடப்பதால் இந்த நாடுகள் நாளை ஒன்றாக நின்றால் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் பதறித்தான் போகும் என்பதில் மாற்று கருத்தில்லை. யுஎஸ்ஐ மிரட்ட புதிய சக்தியுடன் RIC கூட்டணி உருவாகிறது என்பதே அவர்களுக்கு அளிக்கப்படுகின்ற எச்சரிக்கை மணி என்றே சொல்லப்படுகிறது. யுஎஸ்ஐ கதிகலங்க வைத்திருப்பதாகவும் சொல்கிறது. இது இந்தியாவின் ராஜ தந்திரம் என்றும் பலரும் முணுமுணுக்கிறார்கள். நில அமைப்பிலும் கடல் அமைப்பிலும் ராணுவ அமைப்பிலும் பொருளாதாரத்திலும் அனைத்திலும் முந்திய மூன்று நாடுகள், ஒன்றுக்கொன்று ஒட்டி கிடக்கின்ற நாடுகள் ஒன்று சேரும்போதுள்ள நிலைமை நினைத்து பார்க்கவே அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் பின்னால் இந்தியாவின் வலுவான கரம் உண்டு என்றும் சொல்கிறார்கள். இந்தியா சீனா பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடாது என்று அமெரிக்கா எப்போதும் விரும்பும் போதும் மௌனமாக காய் நகர்த்துகிறது இந்தியா. எதிரியை அடக்க நேருக்கு நேரான போர்தான் வேண்டும் என்பதில்லை என்பது இந்தியாவுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் தான் இந்தியா ராஜதந்திரத்தை கையில் எடுத்திருக்கிறது. இந்தியாவுக்கு மிரட்டல் விடுத்த அமெரிக்காவிற்கும் ஐரோப்பியாவிற்கும் RIC என்ற ஆயுதத்தை காட்ட மறைமுகமாக மிரட்டி எடுத்திருக்கிறது இந்தியா. ரஷ்யா தான் அதற்கு முழு செயல்பாட்டாளனாக களம் இறங்கியிருக்கிறது. சோர்ந்திருந்த ரஷ்யாவை உசுப்பி புதிய உத்தியை அளித்து வழியையும் பாதையும் அமைத்து கொடுத்து தகவலை கசியவிட்டு அனைத்தையும் கண்காணித்துக் கொண்டே சிரிப்புடன் இருக்கிறது இந்தியா. தொட்டவனை விட்டதே இல்லை, அது வல்லரசன் ஆனாலும் சரி ஒருகை பார்க்காமல் விடமாட்டோம் என்கிறது இந்தியா. இப்போது ட்ரம்ப் இனித்தான் யோசிக்க ஆரம்பிக்கப் போகிறார். அல்லது ஐரோப்பிய யூனியன்கள் இனி குத்து இருந்து யோசிக்க வேண்டிய நிலைமை வந்துவிடும். ரூம் போட்டு யோசிக்கிறார்களா, இல்லை நின்ற நிலையிலேயே குந்த வைத்து உட்கார்ந்து யோசிக்கிறார்களா என்பதற்கு காலம் பதில் சொல்லும்.